வணக்கம்ப்பா. இந்த சைனஸ் உள்ளவங்க, ஆஸ்மா பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் இந்த பழங்கள், நீர்ச்சத்துள்ள பழங்கள், அது எலுமிச்சம்பழம், சாத்துக்குடி பழம், அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் வாட்டர் மிலான், இந்த மாதிரி நீர்ச்சத்து பழங்களை சாப்பிடக்கூடாது. நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்டுக்கலாம், மாம்பழம் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பழங்களை, இந்த பப்பாளி பழம், மாம்பழம் சாப்பிட்டுக்கலாமா? அன்னாச்சி பழம் கூட சாப்பிட்டுக்கலாம்ப்பா. அப்புறம் இந்த பால் சேர்ந்த பொருள்கள் அதிகமாக டீ காப்பிக்கு அந்த பால் கலந்து டீ காப்பி போட்டால் கூட கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி பாலே இல்லாமல் குடிக்கிறது நல்லது. அந்த பால் உணவுகளே நிப்பாட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அலர்ஜினால் ஆஸ்மா வர்றது சரியாகும். அதனால இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும். எப்போவுமே நீங்கள் சூடான உணவுகள், சுடுதண்ணி இப்படி குடிச்சிக்கிட்டு வாங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது. இஞ்சி, மிளகு, பூண்டு உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தலை குளிக்கிறது அடிக்கடி தலையை குளிச்சுட்டு தலையை காய வைக்காமல் இருக்கக்கூடாது. தலை குளித்தாலும் ஒரு எண்ணெய் வச்சு குளிக்கும்போது தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ அதில் மிளகு, பூண்டு, ரெண்டு சீரகமெல்லாம் போட்டு காய்ச்சி அதை வெது வெதுப்பாக இருக்கும்போது தலையில் வச்சு கை காலெல்லாம் தடவி ஒரு கால் மணி நேரத்தில் குளிச்சிடணும். ரொம்ப நேரம் நீடிச்சு வைக்கக்கூடாது. அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரம்னு அப்படிலாம் நீங்கள் கால் மணி நேரத்தில் நீங்கள் நல்லா சுடுதண்ணியில் குளிச்சிடணும். எப்போவுமே நீங்கள் சுடுதண்ணியில் குளிச்சு வாங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது.